Ajith Ajith Ajith.
படத்துல சம்பவம் இல்ல, படமே சம்பவமா தான் இருக்குது.
10 KGF, ஒரு KGF, 2 KGF இல்ல, 10 KGF படம். தலைப்படம் கடவுளே அஜித்.
யாரும் பேச மாட்டாங்கன்னா வச்சுக்க, எல்லாருக்கும் தொண்டை கட்டிக்கிச்சு, எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு தெரியலையா?
படம் அருமையா இருக்கு தல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல தரமான படம்.
நல்லா இருக்கு படம்.
படம்லாம் அடிச்சுக்க முடியாது. இங்க பாரு, போனை விடும் பாரு. தலை தான் என்னையுமே, கடவுளே அஜித் தான்.
படம் சூப்பரா இருக்கு சார். லெவல்
ஏகே ஏகேனா
நல்லா இருக்குண்ணா படம். நல்லா இருக்கு.
மாசம் 5 ப்ரோ படம். படம் வேற மாதிரி. ஏ ஆதிக்கு வந்து செதுக்கிட்டாரு படத்தை.
ஏகே ரெட் டிராகன் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
தியேட்டர் ஃபுல்லா விசில் தான்.
இதுக்கு மேல என்ன வேணாம், இன்னும் 5 வருஷத்துக்கு இந்த படம் தாங்குங்க.
சூப்பரா இருக்கு,
நல்லா இருக்கு. வேற லெவல்
படம், வேற மாதிரி இருந்தது. தரமா இருக்குண்ணா, தரமா இருக்குண்ணா படம், வேற மாதிரி.
படம் நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு ப்ரோ. ஏகே தரமான சம்பவம்.
இல்ல ப்ரோ, சூப்பரா இருக்கு
ப்ரோ. படம் பயங்கரமா இருக்கு ப்ரோ. படம் சூப்பரா,
படம் சூப்பரா இருக்குது.
வேற மாதிரி மெர்சல் பாட்டுலாம் அவ்வளவு டக்குரு.
10 பாட்சா சமம்
ப்ரோ. படம் சூப்பரா இருக்குது ப்ரோ, வந்து பாருங்க, நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு ப்ரோ.
படம் சூப்பரா இருக்கு.
படம் வேற லெவல் ப்ரோ, வேற லெவல், வேற லெவல்.
ஒன் டைம் நான் வந்து சொல்லிட்டு போனேன், அதுக்கு மேல வேற மாதிரி பண்ணிட்டாரு. படத்துல மாசலாம், படம் ஃபுல்லா மாசு தான். தலை வேற லெவல் பண்ணிட்டாரு. கத்தி கத்தி வாய்ஸே வரல யாருக்குமே.
ப்ரோ வேற மாதிரி வந்து பாருங்க, தரமா இருக்கும்.
இந்த வருஷமும் நாங்க தான் 25 2025ல நாங்க மட்டும்தான். தலை வேற லெவலா இருக்காரு. டேட்டாவும் போட்டுன்னு வேற லெவல்.
கடவுளே அஜித்.
ak வந்து I am waiting சொல்லியிருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எங்களுக்கு சூப்பரா இருந்தது டைலாக் எல்லாமே நல்லா இருந்தது படம் எல்லாம். மூவி எப்படி இருக்கு?
மூவி செம்ம மூவிமா, செம்மையா இருக்குமா படம், நல்லா இருக்கு. நான் வந்து மாஸ் மாஸ், நான் செம்மையா இருக்கு. நான் ரசிக்கிறேன், நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
அழகு என்ன, அவர் டான்ஸ் என்ன, அவர் பாட்டு என்ன, ஐயோ சொல்ல முடியல. தலை தலை தான்.
ஆனா ak வந்து I am waiting ஒரு டைலாக் சொல்லியிருக்காருல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இருக்கட்டுமே, அதெல்லாம் என்னடா, அதெல்லாம் ஒரு இதுதானே
இருக்குது. ஜனநாயகன் அதை விடுங்க. அது இல்லாம வந்து என்ன சொல்றது, ஏகேக்கு இருக்குது. இப்போ அவன் சும்மா எல்லாம் வந்து மறைச்சு சொல்ல மாட்டாரு.
முயற்சிக்கு அப்புறம் ஒரு தரமான சம்பவம்னா
மறுபடியும் சொல்லியிருக்காரு, கன்ஃபார்ம் இருக்குது. இந்த படம் குட் பேட் டைட்டில்ன்றது அவர் தான் வந்து டைட்டிலே வச்சாரு. சொல்றது புரியுதுங்களா? அவரே தான் சொன்னாரு, குட் பேட் மாமேன்றதோட குட் பேட் பிரதர் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. குட் பேட் மாமேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் சொல்லிக்கிறாரு. அப்ப இன்னும் என்ன சொல்றது, அது ஒரு அர்த்தம் இருக்குது. அவர் லைக் பண்ண தேறினாக்கா இருக்கிறவங்கள தான் கன்ஃபார்மு. மறுபடியும் 2 எடுப்பாரு, இல்லைனாக்கா சார் வந்து கொடுப்பாரு. அவருக்கு அஜித் சார் கண்டிப்பா கொடுப்பாரு. ஓகே, கண்டிப்பா முறையா
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
படம் ரொம்ப மாசா இருக்கா?
மாசா தான் இருக்கு.
வேற லெவலு.
எல்லாத்தையும் கலந்து எடுத்திருக்காரு.
கத்தாம ஒண்ணும் பண்ண முடியல.
செம்மையா இருக்குது.
கத்தாம ஒண்ணும் பண்ண முடியல.
கடைசி வரைக்கும் போர் அடிக்காத போது சூப்பரா இருக்கு. தொண்டை வலிக்குது. ஆனா
சொன்னார்ல ஜிவி பிரகாஷ், இப்ப தம்பி சொல்லிட்டு பண்ண பாரு, விக்ஸ் வாங்கிக்கங்கன்னு அந்த மாதிரி இது கொண்ட இதாயிடுச்சு. AK AK படம் பூரா AK தான். AK
படம் ஃபுல்லாக பிளாஸ்டாக தானே இருக்குது. படம் சூப்பராக இருக்குது. ஜிவி பிரகாஷ் சூப்பராக மியூசிக் போட்டுக்கிறாருன்னா படம் எல்லாரும் பார்க்கலாம், நல்லா இருக்குது.
ஏகேவோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பராக இருக்குதுன்னா த்ரிஷாவும் நல்லா நடிச்சுக்கிறாங்கண்ணா, சூப்பராக இருக்குதுண்ணா.
மங்காத்தாவே தூக்கி சாப்பிட்டுரும், அந்த அளவுக்கு கூஸ் பம்ஸா இருக்குது.
நல்லா படத்தை இதா படம் தான் ஃபர்ஸ்ட் எல்லா எலெக்ஷன் தூக்கி சாப்பிட்டுருவோம். Tamilnadu ல தான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அப்படின்னு பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓகே, மாஸ் காட்டிடுறாரு. ஆஜி ரச்சந்திரன் நன்றி, நல்லா பண்ணிடுறாரு.
எல்லாருக்கும் ஒன்று தெரிவிக்கணும்னா, படம் பார்த்த அனைத்து அந்த ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ரெட் மூவிஸுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம். தேட்டர் நிறுவனத்துக்கு நன்றி தெரிவிக்கிறோம். காவல்துறைக்கு நன்மை தெரிவிச்சுக்கிறோம்.
கடவுளே அஜித்தே.
காவல்துறை எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மற்ற எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மற்றபடி உங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். AK ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய செலிபிரிட்டா இருக்கு, இது எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். AK ஃபேன்ஸுக்கு இது மிகப்பெரிய செலிபிரிட்டா இருக்குது. மற்றபடி எல்லாத்துக்கும் பொதுமக்கள் அனைத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். இருந்தாலும் அவரோட இதை பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க. ஆதி ரவிச்சந்திரன் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மற்றபடி AK நம்பர் 1 AK எல்லாத்துக்கும் ஃபேன்ஸ். கடலூர் மாவட்ட சார்பாக, பண்ருட்டி நகர சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.